கர்நாடகா மாநிலத்தில் Dharmasthala அப்படிங்கிற இடத்துல ஒரு மஞ்சுநாதா அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. ஜெயின் அத்தாரிட்டிஸ் வந்து அதை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கோயிலில் 1994ல இருந்து 2014 வரைக்கும் வேலை பார்த்த ஒரு துப்புரவு தொழிலாளி, ஒரு 48 வயசானவர், திடீர்னு 2014 வேலைக்கு வரல, காணாமல் போயிட்டார். 10-11 வருஷம் வரவே இல்லை, அவரை பற்றி எந்த தகவலுமே இல்லை. திடீர்னு 8/7/2025 அன்னைக்கு அந்த துப்புரவு தொழிலாளி வக்கீல்கள் மூலமாக Dharmasthala போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து, எங்க நான் ஏறத்தாழ 20 வருஷமா மஞ்சுநாதா கோயில் இருக்கிற அந்த Dharmasthala இடத்துல வந்து நான் 20 வருஷம் வேலை பார்த்தேங்க துப்புரவு தொழிலாளியாக. நான் வேலை பார்த்த அந்த 20 வருஷத்துல ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட பெண்கள், பெண் குழந்தைகள் அவங்கள பாலியல் ரீதியாக செக்ஷுவலா தாக்கி பயன்படுத்திட்டு கொலை செய்து சில பேரை வந்து ஆசிட் ஊற்றி மூஞ்செல்லாம் அழிச்சிட்டு கொண்டாந்து என்னைய ஒன்று புதை இல்லைன்னா எரிச்சிருன்னு சொல்லி என்னை கம்பல் பண்ணி என்னை மிரட்டினாங்க. நான் பண்ணலை அப்படின்னா என்னையே அதே மாதிரி கண்டதுரமாக வெட்டி புதைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினதுனால பயந்து போய் வேற வாழ்க்கைக்கு வேற வழி இல்லாமல் 100க்கும் மேற்பட்ட பெண்களை அப்படி கொலை செய்யப்பட்ட, பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட, ரேப் பண்ணப்பட்ட பெண்களை அல்ல குழந்தைகளை நான் புதைச்சிருக்கேங்க. நான் இதுக்கு மேலே இருந்தால் நல்லது இல்லைன்னு சொல்லி நான் 2014 தப்பிச்சு ஓடியே போயிட்டேன். இப்போ எனக்கு மனசு கேட்கவே இல்லை, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, பெரிய பாவத்தை செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு உண்மையை வெளியே சொல்லி ஆகணும், நான் ஒரு விசில் புளோயர் ஆகணும்னு சொல்லிட்டு தான் போலீஸ் கொடுத்தா கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்களே சொல்லி நானே அந்த Dharmasthala கோயிலுக்குள்ள அந்த காம்பவுண்டுக்குள்ள போய் எங்கெங்கெல்லாம் புதைச்சனோ ஒரு 2-3 இடத்துல தோண்டி அதை வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து எலும்பையும் எடுத்து ஆதாரத்தோட கொண்டு வந்து நான் போலீஸ் ஸ்டேஷன்ல வக்கீல் மூலமா ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறேன். அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள், காணாம போன பெண்கள் யார் அப்படின்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய ரிப்போர்ட் கொடுத்தாருங்க. மிகப்பெரிய ஒரு அதிர்வலை. என்னாச்சு, இவர் உண்மையிலே சொல்றது பொய்யா அல்லது உண்மையா? 10 வருஷம் 11 வருஷம் அங்கிருந்து காணாம போனவர் திடீர்னு வந்து இப்படி சொல்றாரு, 4 எலும்பு துண்டை வச்சு காமிக்கிறாரு, உண்மையா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை. இவரை இப்படி சொல்றது உண்மைதானா அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவரை வந்து 164 CRPC ஸ்டேட்மெண்ட்பாங்க. இப்போ வந்து 194 பாரதிய நகரி சுரக்ஷா சங்கீதா ஸ்டேட்மெண்ட் சொல்லி அங்க லோக்கல் உள்ள பெல்தன்காடி அப்படிங்கிற ஒரு கோர்ட்ல கொண்டு ப்ரொடியூஸ் பண்ணி இவரை வந்து அடையாளம் வெளியே தெரிஞ்சு கூடாது, தெரிஞ்சனா இப்படிப்பட்ட மோசமான ஒரு தகவல் சொன்னதுனால இவரை வெட்டி கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி முழுவதும் கருப்பு துணியால் அவரை மூடி கண்ணு மட்டும் தெரியும்படியாக வச்சு கோர்ட்டில் கொண்டு ஆஜர்படுத்தி இவருடைய ஃபுல் ஸ்டேட்மெண்ட் என்னதான் நடந்தது, எத்தனை பேர் பணத்தை நீங்கள் புதைச்சிங்க, அவங்கள பெண்களா அல்லது பெண் குழந்தைகளா யார் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட பெரிய ஸ்டேட்மெண்ட்டும் மேஜிஸ்ட்ரேட் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அங்க வந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெண்கள், ஐயோ 2003 என் பெண் குழந்தையை காணாம போச்சுன்னு இதே தர்மசாலாவில் சாமி கொண்டு வந்தாங்க, அங்க காணாம போச்சுன்னு ரிப்போர்ட் கொடுத்த இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கலைங்க அப்படின்னு ஒரு அம்மா கதர்ந்துச்சு. இன்னொரு அம்மா என்ன சொன்னாங்க, 2003 MBBS படிச்சுட்டு இருந்த என் பொண்ணு வந்து மஞ்சுநாதா கோயிலுக்கு வரணும்னு சொல்லி Dharmasthala சத்திரத்துக்கு வந்தாங்க, அன்னைக்குலேருந்து காணாம போச்சு, நானும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், இது வரைக்கும் காணவே காணோம், எங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான பெண்கள் அந்த கோர்ட்டு வாசலில் கூடி ஒரே கோஷம் போட்டாங்க. நாடு முழுவதும் ஒரு கொந்தளிப்பு, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்த உடனே வேற வழி இல்லாம 19/7/2025 அன்னைக்கு கர்நாடகா கவர்மெண்ட்ல முதல்வர் சித்தராமையா அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு SIT special investigation team, சிறப்பு புலனாய்வு படை அப்படின்னு ஒன்று, ஒரு டிஜிபி பிரணாப் மகந்தி அப்படிங்கிற ஒருத்தர், அப்புறம் டிஐஜி வந்து அனுசேத் அப்படிங்கிற ஒரு, அப்புறம் டிசி சௌமியா லதா அப்படின்னு ஒரு லேடி, அப்புறம் எஸ்பி ஜிதேந்திரகுமார் எப்படின்னு இந்த ஒரு 4 சீனியர் போலீஸ் ஆஃபீஸருடைய தலைமையில் ஒரு SIT போட்டு என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்லி விசாரிங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து போலீஸ் SIT விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் கழிச்சு இது வரைக்கும் ஒண்ணுமே சொல்லலை. 2002ல ஒரு பெண்ணு காணாம போச்சு சொன்னாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க, கண்டுபிடிக்க முடியல. 2003ல ஒரு MBBS பொண்ணு போனாங்க, அவங்க வந்து இது வரைக்கும் காணவே அப்படின்னு சொல்லி dharmasthala அத்தாரிட்டிஸ் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஆனா எல்லாம் இன்ஃபுளுன்ஷியல் பீப்புள், எல்லாம் அரசியல் பின்புலம் உள்ளவர்கள். இப்ப இருக்கிற தலைவர் கூட ராஜ்யசபா எம்பி தான், ஒரு ஜெயின் கம்யூனிட்டி சேர்ந்தவர். இவங்களை தொடவே முடியாது, கேட்கவே முடியாது, போலீஸ் விசாரிக்கவே முடியாது. இன்னும் சொல்லணும்னா dharmasthala அத்தாரிட்டி ரொம்ப தப்பு பண்றாங்க, பெரிய மால் பிராக்டிஸ் நடக்குது, பெண்கள் அல்லது இவங்கெல்லாம் காணாம போறாங்க திடீர் திடீர்னு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுக்கும்போது இப்படிப்பட்ட ரிப்போர்ட்லாம் எழுதக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டில் போய் தடை உத்தரவு வாங்கிட்டு வந்து சில பத்திரிகை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதனால இப்போ போய் dharmasthala அத்தாரிட்டி நீங்க என்னங்க சொல்றீங்கன்னு கேட்கும்போது அவங்க உடனே நல்லவங்க புனிதர்கள் மாதிரி மாறி, ஐயோ எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நாங்கள் ஒன்றும் தப்பே பண்ணலை, நாங்கள் ஒரு நாளைக்கு 5000 10,000 பேருக்கு நாங்கள் ஃப்ரீயாக அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் அந்த மஞ்சுநாதா டெம்பிளில் எல்லாத்துக்கும் ஒரு பக்திமயமான ஒரு சூழலை உண்டாக்கி நாங்கள் ஒரு பெரிய டிசிப்ளின்டாக எல்லாம் ஒரு நல்ல ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு இதில் எந்த பயமும் இல்லைங்க, மடியில் எங்களுக்கு கனம் இல்லை, நீங்கள் நல்லா SIT போட்டு நல்லா விசாரிங்க, நாங்கள் முழு கோஆபரேஷன் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன நடக்கு அப்படின்னா, அந்த துப்புரவு தொழிலாளி கேட்கும்போது, எங்க நூற்றுக்கணக்கான பேரும் பணம் வந்ததுங்க எனக்கு வந்து புதைக்க சொல்லி அல்லது எரிக்க சொல்லி. ஒரு பெண்மணி ஸ்கூல் யூனிஃபார்ம்லேயே இருந்தாங்க, ஆனால் அண்டர் கார்மெண்ட்ஸ் இல்லை, அவங்களுக்கு உள்ளாடைகள்லாம் இல்லை, கழட்டப்பட்டிருந்தது, அங்கங்கே நான் கீறல்கள் இருந்தது. அந்த பெண்ணு வந்து ரேப் பண்ணப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. எனக்கு பார்த்தேன், பதறினேன், ஆனால் ஒன்றுமே செய்ய முடியலைங்க. அப்புறம் ஒரு பெண்மணி, மோஸ்ட் ஆஃப் the பெண்களுக்கு வந்து அண்டர் கார்மெண்ட்ஸே கிடையாதுங்க, எல்லா இடத்துலையும் காயம். அதே மாதிரி ஒரு பெண்மணி என்ன பண்ணாங்கன்னு தெரியல, முகத்தில் ஆசிர ஊற்றி அப்படியே முகத்தையே விகாரப்படுத்திட்டு யாருன்னு அடையாளம் தெரியாத மாதிரி கொண்டாந்து பண்ணாங்க. இந்த நூற்றுக்கணக்கான பெண்களை, சில பெண்கள் எரிச்சிருக்கேன், நிறைய புதைச்சிருக்கேன், எல்லா இடம் எனக்கு தெரியுங்க. நான் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அங்கிருந்து நீங்கள் எலும்பு துண்டுகள்லாம் எடுத்து நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுங்க, அப்படின்னு தான் என் மனசு வந்து சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லி அவர் பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இதில் அவருடைய வக்கீல் என்ன பண்ணார் அப்படின்னா, இவர் ஐடென்டிட்டி காமிக்காம போலீஸில் கூட நாங்கள் காமிக்காம அவருக்கு முக்காடு போட்டு தான் நாங்கள் முழு உடலையும் மறைச்சு கொண்டாந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. எப்படி dharmasthala அத்தாரிட்டிஸ் ரொம்ப மோசமானவங்க. ஏன்னா பல்வேறு முன்னாடி நடந்த செய்கைகள், ஆன்டிசிடென்ட்ஸ் நிறைய இருக்கு. இந்த மாதிரி பவர்ஃபுல்லான இந்த மாதிரி ஒரு மடங்கள் அல்லது இப்படி பெரிய பெரிய கோயில் அத்தாரிட்டிஸ்லாம் என்ன செய்வாங்கன்னா, அரசியல் பின்புலத்தை வைத்துக்கொண்டு அல்லது பணத்தை வச்சுக்கிட்டு மிரட்டி ஆட்களே கொன்றுவாங்க, காணாமல் பண்ணிடுவாங்க, கேஸ் நடக்க விடாமல் பண்ணிடுவாங்க. அப்படி இவருக்கும் நடந்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக இந்த 48 வயசு இந்த மாதிரி ரிப்போர்ட் கொடுத்த அந்த விசில் ப்ளோயர் துப்புரவு தொழிலாளி அவருக்கோ அவருடைய ஃபேமிலிக்கோ ஏதாவது நடந்தது, இறந்துட்டாரு, யாரா இவர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னா தர்மசாலாவை சேர்ந்த இவங்க தாங்க காரணம், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ரிப்போர்ட் எழுதி ஒரு சீல்டு கவர்ல வச்சுட்டு, இது இப்ப பார்க்காதீங்க, எங்களுக்கு என்னை யாரையா கொலை பண்ணிட்டா அப்ப நீங்க பிரிச்சு பாருங்க தெரியும் சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் உள்ள ஒரு சீனியர் அட்வொகேட்டுக்கு அனுப்பி நீங்க அப்ப பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஆக இந்த தர்மசாலா என்ற மஞ்சுநாதா டெம்பிள் உள்ள இந்த சத்திரத்தில் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு இந்து கோவில். அந்த தர்மசாலாத்தில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. எப்போ அட் டைம்ல பார்த்தோம்னா 10,000 பேருக்கு குறையாம பார்வையாளர்கள், விசிட்டர்ஸ் அங்க வந்துகிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு கோயில் பக்தி என்ற ஒரு மார்க்கத்தை பயன்படுத்தி இப்படிப்பட்ட கேவலமான செய்கைகளையும் பின்புலத்தில் நடக்கிறதா அப்படின்னு அறியும் போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. நமக்கு சாதாரண ஒண்ணுமே இல்லை. ஏற்கனவே நமக்கு திருச்சி பிரேமானந்தான ஒரு சாமி இதே மாதிரி வாயிலிருந்து லிங்கம் எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பெண்களை வந்து அவங்க கற்பழித்து இச்சைக்கு அடங்காதவங்களை மிரட்டி கொலை பண்ணி அங்கேயே பதிச்சிட்டான்னு சொல்லி அவருக்கு தூக்கு தண்டனை எல்லாம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு நடந்தது சம்பவம் நடந்தது. அவர் ஜெயிலில் இருக்கும்போது இறந்துட்டாரு. அது மாதிரி பாருங்க, இப்ப நித்யானந்தா பாருங்க, மிகப்பெரிய ஒரு பக்தி மார்க்க தலைவர், நான் தான் சாமி, நான் தான் கடவுள் அப்படின்னு தன்னை தானே டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஆனால் அவர் நிறைய பெண்களை வந்து அபியூஸ் பண்றாரு, மிஸ்யூஸ் பண்றாரு, பெண்களுக்கு மயக்கி தன்னை இச்சைக்கு பயன்படுத்துறார் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட், ஏன் லைவா வீடியோ கூட எடுத்து வெளியிட்டாங்க சில பத்திரிகையாளர்கள். ஆக என்னதான் நடக்குதுங்க, ஒரு மத ரீதியாக ஒரு நல்ல செயல் நடக்குன்னு சொல்லி மக்களை மதி மயங்க வச்சு இப்படி பின்புலத்தில் சில அசிங்கங்களும் ஆபாசங்களும் நடக்கொண்டு தான் இருக்கிறதா? ஒண்ணுமே புரியலைங்க. என்னதான் நடக்குது ஒண்ணுமே புரியலைங்க. பார்ப்போம் SIT என்னதான் செய்ய போறாங்கன்னு பார்ப்போம்.